Hi friends, welcome back to Jangiri channel. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஷாப் வீடியோங்க. இந்த ஷாப் எங்கே லொக்கேட் ஆகுங்கன்னா கோயம்புத்தூர் அவினாஷி ரோட்டில் நவ இந்தியா ஸ்டாப்பிங்கில் உங்களுக்கு Dress Dreams ஷாப் லொக்கேட் ஆகி. இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு எக்ஸ்க்ளூசிவ் ஷாப்னே சொல்லாங்க. லேடிஸ்க்கான எல்லா ஐட்டம்ஸும் இந்த ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் போயிட்டுருக்குங்க. இப்போ தீபாவளி சீசனால் எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. காம்போ ஆஃபர்ஸ் நிறைய போயிட்டுருக்குங்க. அதெல்லாம் ஒன் பை ஒன் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ பாருங்கள், ஷாப்புக்குள்ளே என்டர் ஆகுறவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கான எக்ஸ்க்ளூசிவ் ஷாப்னே சொல்லாங்க. எல்லா ஐட்டம்ஸ் இருக்குங்க. ஏ டு Z லேடிஸ்க்கான எல்லா ஐட்டம்ஸ் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், டாப் கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமான டாப் கலெக்ஷன்ஸ் இருக்குது. காம்போ ஆஃபர்ஸ் எக்கச்சக்கம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் ஒன் பை ஒன் பார்க்கலாம் நம்ம வீடியோவில். இதெல்லாம் பாருங்கள், கொஞ்சம் கிராண்டான கலெக்ஷன், பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ்னே சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாமே daily wear, office wear, party wear collections அப்படின்னு நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், காம்போஸ் நிறைய போயிருக்கு. Six piece triple nine, five piece triple nine, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபோர் பீஸ் ட்ரிபிள் நைன், இது மாதிரி எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு. லெகின்ஸ்லேயும் உங்களுக்கு ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு பாருங்கள். ஃபைவ் பீஸ் வந்து ட்ரிபிள் நைன் கொடுத்துட்ருக்காங்க. அம்ரெல்லா குர்த்திஸும் உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. அதெல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நைட்டி கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. Shawl பாருங்கள் எவ்வளோ வெரைட்டி இருக்குன்னு. சுடிதார் செட் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. மெட்டீரியல் வச்சுருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் மெட்டீரியல் வச்சுருக்காங்க. ரெடிமேட் ப்ளவுசஸ் வச்சுருக்காங்க. எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் இருக்குது. அனார்கலி குர்த்திஸ் வச்சுருக்காங்க. பிராண்டட் குர்த்திஸ் நிறைய வச்சுருக்காங்க. ஷார்ட் டாப் குர்த்திஸ் இருக்குது, வெஸ்டர்ன் குர்த்திஸ் இருக்குது. எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம கவர் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து நீங்கள் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது. ஆனால் சிஓடி அவைலபிள் இல்லைங்க. நீங்கள் வந்து பேமெண்ட் பே பண்ணதுக்கப்புறம் அவங்க வந்து உங்களுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் அனுப்பிச்சி விடுவாங்க. த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் இருக்குது, டூ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குங்க. கிராண்டான குர்த்திஸ்லேருந்து டெய்லி வேர் குர்த்திஸ் வரைக்கும் உங்களுக்கு எல்லா டைப்ஸ் குர்த்திஸும் நம்ம இந்த வீடியோவில் கவர் பண்ண போகிறோம். இதெல்லாம் பாருங்கள், காட்டன் நைட்டிஸ் செம்ம சூப்பராக இருக்குங்க. அதுவும் பிராண்டட் வச்சுருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வித் ஓவர்லாக் கூட கொடுத்துருக்காங்க. எல்லாமே பார்க்கலாங்க, ஒன் பை ஒன் பார்க்கலாம். வாங்க நம்ம ஷாப்குள்ளே போய் ஒவ்வொரு ஐட்டம்ஸும் உங்களுக்கு வந்து அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் கலெக்ஷன்ஸ் ஒன் பை ஒன் பார்க்கலாம்.
சொல்லுங்க மேடம், இதெல்லாம் எவ்வளோ எவ்வளோ என்ன ரேட்டுங்க?
இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஆறு பீஸ் ஆயிரம் ரூபாங்க. காம்போ ஆஃபர்ல வருதுங்க. ஓகேங்களா? இதெல்லாமே உங்களுக்கு ரயான் மெட்டீரியல்ல வருது பாருங்க. இந்த மாதிரி ஆறு பீஸ் ஆயிரம் ரூபாய்.
ஆறு பீஸ் ஆயிரம்.
ரயான்ல பிரிண்டட் டிசைன்ஸ்ல வருதுங்க.
சைஸஸ்ங்க?
சைசஸ் உங்களுக்கு எஸ், எம், எல், எக்ஸ்எல் அந்த மாதிரி சைசஸ் எல்லாம் அவைலபிள் இருக்குங்க.
எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு.
ஆ இருக்குங்க. அது உங்களுக்கு சைசஸ் வேணாலும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. சரிங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்ட்ரைப்ஸ் வேணா ஸ்ட்ரைப்ஸ். இது இல்லை, இப்போ உங்களுக்கு காட்டன்ல வேணாலும் காட்டன்லயும் இருக்குங்க கலெக்ஷன்ஸ். நான் வீடியோ லென்த்தா போயிருக்கூடாதுங்கிறதுங்காட்டிக்கு கொஞ்சம் கொஞ்சம் பீசஸா காமிக்கிறேன்.
Five piece thousand.
ஆமாங்க, இதுதான் நம்ம இப்போ அடுத்தது காம்போ இதுங்க. இதுக்கு முன்னாடி சிக்ஸ் பார்த்தோம் இல்லையா? இப்போ இது வந்து ஃபைவ் பீஸ் தௌசண்ட்ங்க. இது எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி யோக் டைப்ல பிரிண்டிங், அதாவது பிரிண்டிங் இல்லை, இது எல்லாமே உங்களுக்கு சம்கி ஒர்க்கு, சம்கி எம்ப்ராய்டரி அந்த ஒர்க்ல வந்துருங்க உங்களுக்கு.
ஒர்க் பண்ணியிருப்பாங்க.
பாக்கி ஃபுல்லா பிரிண்டிங் ஒர்க்ல வந்துருங்க. எல்லாமே ஹேண்ட் த்ரீ ஃபோர்த் ஹேண்ட்ல வந்துருங்க இந்த மாதிரி. இதுல உங்களுக்கு சைசஸ் வந்து S M L X L double X L வரைக்குமே அவைலபிள் இருக்குங்க. பாருங்க, இந்த மாதிரி யூனிக் கலர்ஸ்லயும் இருக்கு உங்களுக்கு. இந்த மாதிரி செக்குடு டைப் வேணா செக்குடு டைப்லயும் இருக்குங்க. இப்போ உங்களுக்கு இப்போ மேக்ஸிமம் இப்போ இந்த இந்த ஒரு டிசைன்லேயே உங்களுக்கு நாலு கலர்ஸ் அஞ்சு கலர்ஸ் வந்துருங்க. அந்த மாதிரி இருக்கு உங்களுக்கு. இது பாருங்க, அந்த அந்த மாதிரி உங்களுக்கு யோக் டைப் ஃபுல்லா டிசைன்ஸ். சைசஸ் வந்து S M L X L double X L வரைக்கும் அவைலபிள் இருக்குங்க. இது காம்போ வந்து உங்களுக்கு ஃபைவ் பீஸ் தௌசண்ட் வருங்க.
நம்ம சில கலெக்ஷன்ஸ் மட்டும் காமிக்கிறோம் இல்லைங்களா?
ஆமா ஆமாங்க. ஆ ஆ
நிறைய கலெக்ஷன்ஸ்.
இந்த குர்த்திஸ் எல்லாம் பாருங்க, ஃபோர் பீஸ் வந்து ட்ரிபிள் நைன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. எல்லாம் ரயானும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா காட்டன் எல்லாமே மிக்ஸ் ஆகி வரும். நீங்கள் தேவையான பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஃபோர் பீஸ் வந்து உங்களுக்கு ட்ரிபிள் நைன் ருபீஸ் மட்டும்தான். எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. குவாலிட்டி வைஸ் உங்களுக்கு சூப்பரான குவாலிட்டி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Dress Dreams அவங்களோட நேம்லேயே கொடுத்துருக்காங்க பாருங்க. ரொம்பவே அழகாக இருக்குங்க. Four piece triple nine rupees கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு வந்து டாப் ஒரு டிசைன், பாட்டம் ஒரு டிசைன் வந்திருக்கு பாருங்க. ரொம்பவே அழகாக இருக்குங்க. இது மாதிரி கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக வந்திருக்கு. இந்த கலெக்ஷன் பாருங்க, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா த்ரெட் ஒர்க்கில் உங்களுக்கு வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. யோக் பார்ட்டில் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் டெய்லி வேர் ஆஃபீஸ் இருக்கு தாராளமாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது ஆஃபர் ப்ரைஸ் கிடைக்கும்போது கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபோர் பீஸ் வந்து ட்ரிபிள் நைன் ருபீஸ் மட்டும்தான். இப்போ பார்க்க போகிற குர்த்திஸ்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ பீஸ் வந்து ட்ரிபிள் நைன் கொடுத்துருக்காங்க. பாருங்க, சூப்பராக இருக்குங்க. உங்க வந்து அழகாக பிரிண்டட் டிசைன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் வந்துடும். சூப்பராக இருக்கு பாருங்க. குவாலிட்டி வைஸ் உங்களுக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. த்ரீ ஃபோர்த் ஸ்லீவில் உங்களுக்கு வந்து ஃபுல் லாங் குர்த்தி வந்துடும். Three piece triple nine rupees மட்டும்தான். இது உங்களுக்கு எல்லா ஃபேப்ரிக்கும் மிக்ஸ் ஆகி வந்துருக்கும். உங்களுக்கு தேவையான பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரயானில் இருக்குது, காட்டனில் இருக்குது, சில்க் காட்டனில் இருக்குது, எல்லா ஃபேப்ரிக்லையும் இருக்குங்க. நீங்கள் தேவையான பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்க. குவாலிட்டி வைஸ் உங்களுக்கு சூப்பரான குவாலிட்டி கொடுத்துருக்காங்க. த்ரீ ஃபோர்த் ஸ்லீவோட உங்களுக்கு அழகான மெட்டீரியலில் உங்களுக்கு வந்து கிடச்சிருக்கு. அது ஆஃபர் ப்ரைஸ் கிடைக்கும், கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோ பார்த்துட்டு ஏதாவது கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கூட நீங்கள் வந்து ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா வீடியோ கால் ஆப்ஷன் கூட இருக்குது. நீங்கள் வீடியோ கால் மூலமாக கூட நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கு light colour, dark colour shades எல்லா ஷேட்ஸ்லையும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்க. கலெக்ஷன்ஸ் ஒன் ஒவ்வொன்றும் உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக யூனிக்கான கலர்ஸில் யூனிக்கான டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குங்க. அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம் வாங்க. சொல்லுங்கள் மேடம்.
இப்போ நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு சிங்கிள் குர்த்தியோடது. Single kurti three ninety four hundred அந்த ரேஞ்ச் ஓடுதுங்க.
சரி
இது பாருங்க, உங்களுக்கு சில்க் ரயான் மெட்டீரியல்ல வருது.
சரிங்க. ஓகே.
ஸ்லீவ் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு பெல் ஸ்லீவ்ல கொடுத்துருக்காங்க. ஃபுல் உங்களுக்கு எம்ப்ராய்டரி அண்ட் சம்கி ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. நெக் பாருங்க, ஃபுல்லா சம்கி ஒர்க்ல வந்திருக்கும். ஃபுல் எம்ப்ராய்டரி அண்ட் சம்கி ஒர்க்ல வந்திருக்கும். இப்போ இந்த இதில் வந்து ஆஃபர்ல வந்து உங்களுக்கு சைசஸ் வந்து எஸ் டு டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் சைசஸ் அவைலபிள் இருக்குங்க.
சரிங்க.
ஓ
தீபாவளி ஆஃபராக இது வந்து three ninety four hundred rupees கொடுத்துருக்கு single பீஸ்.
three ninety four hundred single piece. இதில் உங்களுக்கு அம்பர்லா, சைடு ஓப்பன் எது வேணாலும் எடுத்துக்கலாங்க.
ஓகே,
சைஸஸும் எப்படி வேணாலும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது இல்லைங்களா? நம்ம வீடியோவுக்காக
ஆ இருக்குங்க, நிறைய இருக்குது. வீடியோக்காக நான் ஜஸ்ட்டு இந்த மாதிரி ஆஃபர்ஸ்லாம் இருக்குங்கிறதுக்காக நான் காமிக்கிறேங்க. இது பாருங்க, உங்களுக்கு ஆலியா கட்டில் வந்திருக்கு.
ஆலியா கட்டில் சூப்பராக இருக்குது.
சைடு ஓப்பன், அம்பர்லா எல்லாமே இருக்குங்க இந்த ஆஃபரில். Single piece three ninety four hundred அந்த ரேஞ்சுங்க.
சரி, three ninety
சைஸஸ் வந்து S to double X L வரைக்கும் அவைலபிள் இருக்கு.
டபுள் எக்ஸ்எல் வரைக்கும். சொல்லுங்கள் மேடம், இது என்ன ஆஃபருங்க?
இது வந்து உங்களுக்கு four hundred above to six hundred அந்த ரேஞ்சு.
சிக்ஸ் ஹண்ட்ரட்குள்ளே வரும் இல்லைங்களா?
சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு நானூறுரூவாய்க்கு மேலே எட்நூறு அறநூறுவாய்க்குள்ள சைஸ் வந்து இதுலேயுமே உங்களுக்கு எஸ் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் சைஸ் அவைலபிள் இருக்குங்க.
சைஸஸுங்க
இதில் வந்து உங்களுக்கு அம்பர்லா, அனார்கலி அந்த டைப்பில் வருங்க. இது பாருங்க, உங்களுக்கு நல்லா ஃபுல், ஆமாங்க, ரயானில் உங்களுக்கு கீழே அந்த ஃப்ரில் டைப்போட வந்திருக்கு பாருங்க.
எல்லாமே ஃபேன்சியான ஐட்டம்ஸ் வரும்.
ஹேண்ட் இதில் எல்லாமே த்ரீ ஃபோர்த் ஹேண்டு தான் வருங்க.
சூப்பராக இருக்கு. சரிங்க,
இது பாருங்க, உங்களுக்கு ஜார்ஜெட் மெட்டீரியலில் வந்திருக்கு.
நல்லா கிராண்டாக இருக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க, ஆ ஒரு சின்ன ஒரு ஃபங்க்ஷனுக்கே நீ வேணாலும் வேர் பண்ணிக்கலாங்க. இது வந்து உங்களுக்கு ஜார்ஜெட்டில் வந்திருக்கு. ஃபுல் பார்டர் ஒரு கூட வந்திருக்கு, வித் லைனிங்கோட வந்துருங்க.
ஓகே, சூப்பராக இருக்கு. ம்,
இது பாருங்க, உங்களுக்கு சில்க் ரயான். சில்க் ரயானில் ஃபுல் உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க்கில் வந்திருக்குங்க.
சில்க் ரயான் நல்லா இருக்குங்க.
இது அதே மாதிரி தான் உங்களுக்கு ரயான் மெட்டீரியலில் உங்களுக்கு ஏ லைன் கட்டில் கொடுத்துருக்காங்க. ஃபுல் எம்ப்ராய்டரி அண்ட் பிரிண்டிங் டிசைனில் கொடுத்துருக்காங்க.
பிரிண்டிங்கு எம்ப்ராய்டரி வந்திருக்கு
ஆமாங்க, இது உங்களுக்கு ஜார்ஜெட்டுங்க. ஜார்ஜெட்டில் ஃபுல் ஃப்ராக் மாதிரியே கொடுத்துருக்காங்க.
ஜார்ஜெட்டில். ஓகே, மேக்ஸி மாதிரியே இருக்கும்.
ஆமாங்க, ஆ இது ஹேண்ட் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பெல் ஸ்லீவ் மாதிரி கொடுத்துருக்காங்க.
பெல் ஸ்லீவ்.
Will full லைனிங்கோட வந்துருங்க. ஸ்லீவ் தான் வித்தவுட் லைனிங்கில் வரும்.
ஓகேங்க,
ஓகேங்களா? இதில் சைஸஸ் அவைலபிள் வந்து உங்களுக்கு எஸ் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குங்க. ரேஞ்ச் வந்து உங்களுக்கு நானூறுரூவாய்க்கு மேலே அறநூறுவாய்க்குள்ள.
அறநூறுவாய்க்குள்ளே தான் இருக்கும்.
ஓகேங்களா?
சரிங்க, நல்லா இருக்குங்க. மேடம், அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோங்க?
அடுத்தது வந்து நம்ம நைன்டி நைன் டிஷர்ட் சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? Branded T shirt ninety nine starting.
ninety nine rupees மட்டும்தான்.
ஆமாங்க ஆமாங்க, இது எல்லாமே உங்களுக்கு நைன்டி நைன் ருபீஸோட டிஷர்ட்ஸ் தாங்க.
சரிங்க,
இதில் உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி பிரிண்டிங் டிசைனில் வேணால் அந்த மாதிரி இருக்குது. ஸ்லீவ் வந்து இந்த மாதிரி ஹாஃப் ஸ்லீவ் வரும்.
இது வந்து கேர்ள்ஸுக்கான டிஷர்ட்ஸ்.
ஆமாங்க, ஒன்லி கேர்ள்ஸ் தான்.
ஓகேங்க,
அதுலேயே இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி பிளெயினில் டிசைன் வந்தது பிரிண்டிங்கில், அந்த மாதிரி வேணால் அந்த மாதிரி இருக்குங்க.
ஓகே, பிரிண்டரில் கொடுத்துருக்கோம்.
இப்போ இதுலேயே உங்களுக்கு இது அந்த மாதிரி கிராப் டாப் மாதிரி வருங்க. இந்த மாதிரி.
ஓகே, சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வெறும் நைன்டி நைன் ருபீஸ் மட்டும்தான்.
ஆமாங்க, எல்லாமே நைன்டி நைன் தான். எல்லாமே பிராண்டடுங்க.
பிராண்டடு.
ஒன்லி பிராண்டட் மட்டும்தான். இது எல்லாமே உங்களுக்கு நைன்டி நைன் தாங்க. அதுலேயே இப்போ உங்களுக்கு கிராப் டாப்லேயே இது இந்த மாதிரி டைப்லேயும் இப்போ வருது.
ஓ, சூப்பராக இருக்குங்க.
மேலே கொஞ்சம் தூக்குன மாதிரி, அதுவும் உங்களுக்கு நைன்டி நைன் தாங்க.
ஆ, நைன்டி நைன் ருபீஸ் தான்.
இல்லை இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி we neck வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு we neck டைப்லேயும் இருக்குது. எல்லாமே ஜஸ்ட் நைன்டி நைன் மட்டும்தான். எல்லாமே பிராண்டட் டிஷர்ட்டுங்க. அதுலேயே இப்போ உங்களுக்கு கொஞ்சம் ஸ்லீவ் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற டைப்லேயும் இந்த மாதிரி பாருங்கள்.
ஓ, சூப்பராக இருக்குது.
ஸ்லீவ் வந்து இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை ஸ்லீவ் மாதிரி அந்த மாதிரி டைப்லேயும் இருக்குது.
ம்,
எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் நைன்டி நைன் மட்டும்தான் இது வரைக்கும்.
எது வேணால் எடுத்துக்கலாம், நைன்டி நைன் ருபீஸ் மட்டும்தான்.
ஆமாங்க. பின்ன இந்த மாதிரி ஷார்ட் டாப்ஸ் வருது. இது வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வருங்க.
One twenty five.
ஆமாங்க. இப்போ இதுலேயுமே கலர்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. சைஸஸ் வந்து உங்களுக்கு எக்ஸஸ்லேருந்து எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிள் இருக்குங்க.
ஓகே, எஸ்லேருந்து எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிள்.
எக்ஸஸ் எக்ஸஸ்லேருந்தே இருக்குங்க.
Okay okay,
extra ஸ்மால்லேருந்து எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிள் இருக்குது.
அப்புறம் அது இல்லாமல் இந்த மாதிரி பேண்ட் கலெக்ஷன்ஸும் நைட் பேண்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதுவுமே இருக்குது.
ஆமாங்க.
அது வந்து உங்களுக்கு நைன்ட்டி நைன்லேருந்து இருக்குங்க. இந்த மாதிரி ஷார்ட் டைப் வந்து நைன்ட்டி நைன் வரும்.
Ninety nine rupees.
ம் பின்ன அதே மாதிரி அதுலேயே கொஞ்சம் இந்த மாதிரி ஃபுல் டைப் வரும் இல்லைங்களா?
Full pant
ஆ full pant இது வந்து உங்களுக்கு one forty nine, one twenty five அந்த ரேஞ்சில் இருந்தே இருக்குங்க.
எல்லாம் பிராண்டடு தான்.
ஆமாங்க, எல்லாமே பிராண்டட் தான். டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குங்க. இது எல்லாமே பேண்ட்டு தான்.
பிரிண்டட் டிசைனில் கொடுத்துருப்பாங்க.
ஆமாங்க, ஆ காட்டன் தாங்க.
காட்டனுங்களா? காட்டன் தான்.
பின்ன இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஃபுல் லென்த் டிஷர்ட், அதாவது த்ரீ ஃபோர்த்து டிஷர்ட்டுங்க.
ஓகே.
இது வந்து சைடில் உங்களுக்கு பாக்கெட்டோட வந்துடும்.
ம் சரிங்க.
இது அந்த மாதிரி
பாக்கெட்டோடு வந்துடும்.
சைடில் இந்த மாதிரி பாக்கெட்டோட வந்துடும். இது வந்து உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல், த்ரீ எக்ஸ்எல் அந்த மாதிரி சைஸஸ் அவைலபிள் இருக்குங்க. இதுலேயுமே கலர்ஸ் எல்லாம் இருக்குங்க.
இது என்ன ப்ரைஸ் வருதுங்க மேம்?
இது உங்களுக்கு one double nine, two hundred வருதுங்க.
One double nine மட்டும்தான்.
ஆமாங்க, டூ ஹண்ட்ரட் வருதுங்க.
சூப்பராக இருக்குது. இது லேடிஸ்க்கான டிஷர்ட்.
இதுலேயுமே சின்ன சைஸ் வேணாலும் எக்ஸ்எல் அந்த மாதிரி எல் எம் அந்த மாதிரி சைஸ் வேணாலும் இருக்குங்க.
இது லேடிஸ்க்கான டிஷர்ட் தான்.
ஆமாங்க, லேடிஸ்க்கான டிஷர்ட் தான்.
நம்ம லேடிஸ்க்கான ஷாப்புனே சொல்லலாம் இல்லைங்களா?
ஆமாங்க.
மேடம் இப்போ என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோங்க?
இப்போ நம்ம பார்க்குறது ஃபுல் செட்டுங்க. அதாவது சல்வார் செட் இருக்கு இல்லைங்களா, அதோட கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம்.
சரிங்க.
இது எல்லாமே உங்களுக்கு சைஸ்.
த்ரீ பீஸுங்களா?
ஆமாங்க, த்ரீ பீஸ், அதாவது top bottom shawl three piece அப்படியே செட்டோட வந்துருங்க.
shawl மூணு வந்த மாதிரி. சரிங்க.
அது உங்களுக்கு ஸ்டார்டிங் செவன் ஹண்ட்ரட்லேருந்து இருக்குங்க. செவன் சைஸ் வந்து உங்களுக்கு M L X L double X L three X L five X L வரைக்கும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது இருக்குங்க.
சைஸஸ்ஸுங்க? ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. ஓகேங்க. பார்க்கலாங்களா கலெக்ஷன்ஸு?
ஓகேங்களா? ஆ அதில் என்னென்ன இது இருக்குது, மெட்டீரியல் இருக்குன்னு பார்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் வந்து உங்களுக்கு double X L size, X L, M, L அந்த மாதிரி எல்லா சைஸுமே வச்சுருக்கோம்.
ஓகேங்க. சரிங்க.
ஓகேங்களா? இப்போ இதில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டிஷ்யூ வருதுங்க.
டிஷ்யூ மெட்டீரியலில் இருக்குது.
ஆ டிஷ்யூவோடது டாப் வந்து வித் லைனிங்கோடய உங்களுக்கு வந்துடும். இந்த மாதிரி
சரிங்க, நல்லா இருக்குங்க.
டாப் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி லைனிங்கோட வந்துருங்க.
லைனிங்கோட கொடுத்துருப்பாங்க.
ஸ்லீவ் வந்து வித்தவுட் லைனிங்கில் தான் வரும்.
சரிங்க.
ஓகேங்களா? நெக் இந்த மாதிரி ரவுண்ட் நெக் கொடுத்து சென்டரில் இந்த மாதிரி பட்டன் டைப்பில் கொடுத்துருவாங்க.
சரிங்க.
இதுவுமே உங்களுக்கு எம்ல இருந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்குங்க.
சரிங்க.
இந்த மாதிரி உங்களுக்கு பேண்ட் வந்து சில்கில் வருங்க, straight pant.
Pant straight pant
ம் Shawl இந்த மாதிரி உங்களுக்கு சம்கி ஒர்க்கோட கொடுத்துருவாங்க. நல்லா கிராண்டாக இருக்குங்க.
கிராண்டாக.
ஒரு ஃபங்க்ஷன் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க.
ஜஸ்ட் எயிட்டீன் எயிட் நைன்ட்டி மட்டும்தாங்க. இது எயிட் நைன்ட்டி மட்டும்தான் இந்த செட்டு.
எயிட் நைன்ட்டி மட்டும்தான்.
இதில் வந்து உங்களுக்கு கலர்ஸு, டிசைன்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குங்க.
சரிங்க.
ஓகேங்களா?
ஆன்லைன் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது.
ஆ இருக்குங்க. பின்ன அதுலேயே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி இது வந்து இதுங்க மஸ்லின் சில்க்குன்னு சொல்லுவோம்.
ஓகேங்க. மஸ்லின் சில்கில் இருக்குது.
ஆமாங்க, இதான் இந்த மாதிரி வருங்க மஸ்லின் சில்க்கு.
ஓகே ஓகேங்க. வேர்ல்டு வைடு கொரியர் இருக்குது இல்லைங்களா?
இது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஆ வேர்ல்டு வைடு இருக்குங்க. கொரியர் நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். பின்ன அதுலேயே உங்களுக்கு இந்த மாதிரி வெர்டிக்கல் மெட்டீரியல்னு சொல்லுவாங்க.
சரி.
இது நான் காமிக்கிறேன், ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து இப்போத்த நியூ ட்ரெண்டிங் மெட்டீரியலுங்க இது.
இப்போ வந்திருக்க நியூ மாடல் வெர்டிக்கல்.
ஆ வெர்டிக்கன். அது பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். நல்லா ஜூம் பண்ணி பாருங்க.
ஆமாம் ஆமாம், சூப்பராக இருக்குது. கிளாத்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
அப்போ அது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பிரிண்டிங் டிசைனில் வந்துடும். இதில் வந்து உங்களுக்கு பேண்ட்டு அதே உங்களுக்கு அதே மெட்டீரியலில் வெர்டிக்கல்லே வருங்க பேண்ட்டு.
ஓகே, ஸ்ட்ரெயிட் பேண்ட்டு.
இந்த மாதிரி உங்களுக்கு சம்கி ஒர்க்கில் டபுள் ஷேடில் வரும் ஷாலு.
சரிங்க. ஓகே,
இது உங்களுக்கு ஜஸ்ட் எயிட் நைன்ட்டி மட்டும்தான்.
எயிட் நைன்ட்டி மட்டும்தான்.
ஆமாங்க.
Three piece set.
ஆ பின்ன இதுலேயே உங்களுக்கு கொஞ்சம் நல்லா கிராண்டாக வேணும், ஒரு ஃபங்க்ஷன் வேறக்கு இனி கொஞ்சம் நல்லா கிராண்டாக போடணும், அந்த மாதிரி போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து உங்களுக்கு சந்தேரி சில்கில் வருங்க.
ஓ, சந்தேரி சில்கில் நம்மக்கிட்ட Tops த்ரீ பீஸ் செட்டு அவைலபிளாக இருக்குது.
ஆமாங்க ஆமாங்க. சந்தேரி சில்கில் உங்களுக்கு இது வித் லைனிங்கோட வந்துடும். இந்த மாதிரி காட்டன் வித் லைனிங்கோட வந்துருங்க. நெக்கில் ஃபுல்லாக உங்களுக்கு எம்ப்ராய்டரி அண்ட் சம்கி ஒர்க்கில் வந்துருங்க. ஹேண்ட் இதே மாதிரி த்ரீ ஃபோர்த் ஹேண்டு.
ஓகே, சூப்பராக இருக்குங்க.
ஃபுல்லாக உங்களுக்கு யோக் முடிஞ்சு ஃபுல்லாக ப்ளைனாக வரும்.
ம்.
அதே இது மாதிரி உங்களுக்கு பாட்டமுங்க. பாட்டமுமே உங்களுக்கு என்னென்னா ஃபுல் லைனிங்கோட வந்துடும்.
ஓ, பாட்டம்லேயும் லைனிங் கொடுத்துருக்காங்க.
ஆமாங்க, ஃபுல்லி ஓவர்லாக்கோட வந்துருங்க.
சூப்பருங்க. ம் ம்
இப்போ இதில் வந்து உங்களுக்கு பாட்டமில் கீழே இந்த மாதிரி சின்ன ஒரு ஒர்க் பண்ணியிருக்காங்க.
ஒர்க் பண்ணியிருக்காங்க.
இதுலேயே வந்து ஜக்கார்டில் ஷால் கொடுத்துருவாங்க.
ஜக்கா டைப்பில் ஷால்.
ஜக்கார்டில் ஷாலுங்க இந்த அந்த மாதிரி வந்துடும்.
சூப்பராக நல்லா ரிச்சாக இருக்கும் வேர் பண்ணும்போது.
ஆமாங்க, நல்லா ஒரு ஃபங்க்ஷன் வேறு, ஒரு பார்ட்டி வேறாவே யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஜஸ்ட்டு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் மட்டும்தாங்க.
சரி
இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க.
சரிங்க, சூப்பராக இருக்கும். சரிங்க, ஓகேங்க.
எல்லா சைஸஸ்லேயுமே இருக்குது. அதே இது இப்போ உங்களுக்கு இல்லை எங்களுக்கு ரெகுலர் வேருக்கு போதும் அப்படின்னு ரெகுலர் ஆஃபீஸ் வேறு, காலேஜ் வேறு அந்த மாதிரி கேட்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்குமே செட்டில் கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ம்.
இப்போ இது வந்து உங்களுக்கு ஸ்லப் ரயான் வருங்க மெட்டீரியல்.
ஓ, செட்டில் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஓகே,
ஸ்லப் ரயானில் டிஜிட்டல் பிரிண்டிங். இது மிஷின்லேயே போட்டுக்கலாங்க. இந்த பிரிண்டிங்லாம் போகாது, துணி சுருங்காது.
போகாது.
உங்களுக்கு பிராண்டடுங்க இது.
சூப்பராக இருக்குங்க.
ஹேண்ட் அதே மாதிரி தான் உங்களுக்கு த்ரீ ஃபோர்த் ஹேண்டு. நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இந்த சம்மருக்குலாம் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும், ஹீட்லாம் ஆகாதுங்க மெட்டீரியலு.
ம். சரிங்க.
அதுலேயே வந்து உங்களுக்கு டாப்பு, இது பேண்ட்டுங்க. பேண்ட்டும் அதே மாதிரி தான் உங்களுக்கு ஸ்ட்ரைட் பேண்ட்டு, அதே மெட்டீரியல் ஸ்லப் ரயான்லேயே வருங்க. ஷால் வந்து மாதிரி இந்த மாதிரி ஜக்கார்டில் கொடுத்துருவாங்க. இது ஜஸ்ட் செவன் நைன்ட்டி மட்டும்தாங்க இந்த ஃபுல் செட் அப்படியே.
ஓகே, செவன் நைன்ட்டி மட்டும்தான்
ஆமாங்க. அப்போ அந்த மாதிரி உங்களுக்கு எல்லா சைஸஸ்லையுமே எம்ல இருந்து double X L, three X L, five X L வரைக்கும் அவைலபிள் இருக்குங்க நம்மகிட்ட செட்ஸில்.
இருக்குது. சரிங்க. அடுத்தது Nighties பார்க்க போகிறோம் இல்லைங்களா?
ஆமாங்க, Nighties வந்து காட்டன் நைட்டிங்க நம்மளுக்கு. ஏன்னா உங்களுக்கு ஆமாம்
இதெல்லாம் என்ன ரேட்டுங்க மேம்?
இதெல்லாம் ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் மட்டும்தாங்க.
காட்டனில்
காட்டனில் உங்களுக்கு nighties just two hundred.
Sizes என்னென்ன சைஸஸில் இருக்குது?
Sizes வந்து உங்களுக்கு L, X L, double X L, three X L வரைக்கும் அவைலபிள் இருக்குங்க.
த்ரீ எக்ஸ்எல் வரைக்குமே இருக்குது.
ம் இப்போ பாருங்கள், நல்ல ஒரு காட்டன் நைட்டி. இப்போ இதுலேயுமே உங்களுக்கு கலர்ஸு, டிசைன்ஸு எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம பார்த்த அதே டிசைனில் கலருங்க.
ஓகேங்க, நல்லா இருக்குங்க.
இது நல்ல ஒரு வயலட் கலரில் வருது.
ம்.
நல்ல ஹெல்த்து இது லென்த்தும் இருக்குங்க. இது பாருங்கள், உங்களுக்கு சைடில் பாக்கெட்டோட வந்துடும்.
பாக்கெட்டோடு வந்துடும். சூப்பருங்க.
இதில் வந்து நெக் உங்களுக்கு இந்த மாதிரி we neck type கொடுத்துருக்காங்க.
இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி ரவுண்ட் நெக் வேணுன்னா ரவுண்ட் நெக்கும் இருக்குது.
ஓகேங்க.
ஜஸ்ட்டு டூ ஹண்ட்ரட் மட்டும்தாங்க.
டூ ஹண்ட்ரட் மட்டும்தான்.
ம் அது பியூர் காட்டன் மெட்டீரியல் உங்களுக்கு.
ம்.
அது ஜிப் டைப் வேணால் ஜிப் டைப் இருக்குங்க. எலாஸ்டிக் நெக் டைப் வேணால் அப்படி இருக்குது. போட் நெக் டைப் வேணால் அப்படி இருக்குங்க.
ஓகே. நமக்கு என்ன தேவையோ அது மாதிரி சைஸஸ்ஸு எல்லாமே இருக்குது.
எடுத்துக்கலாங்க. ம் L X L double X L three X L வரைக்கும் அவைலபிள் இருக்குங்க.
டிசைன்ஸு, பேட்டர்ன் எல்லாமே இருக்குது.
இப்போ இதை விட உங்களுக்கு கொஞ்சம் ரேஞ்ச் ஜாஸ்தியாக வேணும் அப்படின்னு நினைப்பாங்க இல்லைங்களா?
ம்.
ஒரு two seventy, two ninety, three fifty அந்த ரேஞ்சிலுமே நம்மகிட்ட நைட்டிஸ் அவைலபிள் இருக்குது. இதெல்லாமே அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தாங்க.
ஓகே. கொஞ்சம் ஹையாக இருக்கிற ரேஞ்சஸ்.
ஆ ஆமாங்க. அதுலேயுமே உங்களுக்கு ஜிப் டைப் வேணால் ஜிப் டைப் இருக்குது. இல்லை இந்த மாதிரி எனக்கு ஜஸ்ட்டு இது மேலே வேணும், We neck type பைப்பிங்கோட அந்த மாதிரி பேட்டர்ன் நெக்கில் அந்த மாதிரி இருக்குங்க.
ம். piping model. ஓகே. நல்லாயிருக்கு.
இல்லை எனக்கு ஃப்ரில் வச்ச மாதிரி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஃப்ரில் வச்ச மாதிரி இந்த மாதிரி எல்லா டைப்லேயுமே இருக்குங்க.
ஓகேங்க.
நைட்டிஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வரைக்கும் இருக்குங்க அவைலபிளாக.
ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்குது.
ஆ
சொல்லுங்கள் மேடம், அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோங்க?
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறதுங்க, அதாவது நம்மகிட்ட லேடிஸ்க்கான எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குன்னு நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே சொல்லி ஆ எல்லாமே இருக்குன்னு சொல்லியிருந்தீங்களா?
ஏ டு Z லேடீஸ்க்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது.
அப்போ அதில் அப்படியே ஒவ்வொன்றா எல்லாத்தையுமே நான் ரேண்டமாக காமிச்சிடுறேங்க.
சரிங்க.
ஓகேங்களா? ஏன்னா வீடியோவும் ரொம்ப லென்த்தாகவும் போகக்கூடாது. அப்போ அதனால் இது வந்து ஃபுல்லாக இன்னர்ஸுங்க.
கண்டிப்பாக. சரிங்க.
இன்னர்ஸோட எல்லா டைப்லேயுமே நம்மகிட்ட இருக்குங்க அவைலபிள்.
எல்லாம் பிராண்டட் தான்.
ஆமாங்க, எல்லாமே பிருத்வி பிராண்டட் தான் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது.
சரிங்க.
ஓகேங்களா? பின்ன இருக்கிறது நம்மகிட்ட இந்த மாதிரி ப்ளஸ் சைஸ் கலெக்ஷன்ஸும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குங்க. அதாவது ஃபைவ் எக்ஸ்எல்லேருந்து டுவெல் எக்ஸ்எல் வரைக்கும்.
ஓ! டாப்பு டுவெல் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குங்களா?
ஆமாங்க, இது பாருங்க,
அப்பா! செம இதாக இருக்குது. ஃபேட்டாக இருக்கிறவங்க போட்டுக்கலாம்.
இது வந்து நம்மளோடது ஓன் பிராண்டுங்க. ட்ரெஸ் ட்ரீம்ஸோட ஓன் பிராண்டு. இதோடது பாருங்கள், நீங்கள் எம்ஆர்பி பாருங்கள்.
ஓகேங்க. தௌசண்ட் டூ ட டபுள் நைன் ஆனால் சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்தான்.
ஆ பட் நம்ம கொடுக்குற ரேட் பாருங்கள். ஆமாங்க, பியூர் காட்டன் மெட்டீரியலில் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குங்க. இதுலேயுமே ஃபுல்லாக உங்களுக்கு டிசைன்ஸு, கலர்ஸு எல்லாமே அவைலபிள் இருக்குங்க.
சூப்பருங்க. இதெல்லாமே five X L.
Five X L to twelve X L வரைக்கும் இருக்கிறது.
Twelve X L வரைக்குமே இருக்குது.
ஆமாங்க. ம்
ஓகே. சூப்பருங்க.
அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே.
சரிங்க.
பின்ன இருக்கிறதுங்க இது ஃபுல்லாக உங்களுக்கு கிராண்ட் ஃப்ராக்குங்க.
ஓகேங்க.
கிராண்டாக வரும் இல்லைங்களா, இந்த மாதிரி பா ஆமாங்க, இது ஃபுல் ஃப்ராக் வித் ஷாலோட வந்துருங்க.
ஃப்ராக் கலெக்ஷன்ஸ்.
இது வந்து ஸ்டார்டிங் டூ ஃபைவ்லேருந்து ஃபோர் தௌசண்ட் அந்த ரேஞ்சுக்குள்ளே வருங்க.
சரி. சரிங்க.
Party wear.
Party wear frock.
Next வந்து இது ஃபுல்லாக உங்களுக்கு Anarkali collections.
Okay, okay.
Anarkali umbrella tops இருக்கு இல்லைங்களா, அது அது வந்து double X L, X L, L, M அந்த மாதிரி எல்லா சைஸ் எஸ்லேருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும், த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குங்க அவைலபிள்.
ஆமாங்க. சரிங்க. ஓகே.
அதுலேயே உங்களுக்கு சைடு ஓப்பன் வேணுனாலும் சைடு ஓப்பனும் இருக்குங்க.
சைடு ஓப்பனும் இருக்குது.
இதெல்லாம் வந்து ரேஞ்ச் உங்களுக்கு five hundred above to eight hundred, nine hundred அந்த ரேஞ்சுக்குள்ளே வருங்க.
அதுக்குள்ளேயே முடிஞ்சிரும் இல்லைங்களா?
ஆ முடிஞ்சிருங்க, அவ்வளோதான்.
சூப்பர்.
அந்த ரேட்குள்ளே தான் இருக்குங்க.
சரிங்க.
மேக்ஸிமம் ரீசனபிள் ப்ரைஸில் தான் நம்மகிட்ட எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குங்க.
ம்.
எல்லா இது எல்லாமே ஆன்லைன்லேயும் இருக்குங்க. ஆன்லைனில் வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஜஸ்ட் அந்த நம்பருக்கு ஒரு வீடியோ கால் பண்ணாங்கன்னா நான் கலெக்ஷன்ஸ் எல்லாம் காமிச்சிருவேன்.
ஆன்லைனில் இருக்குது. ஓகே.
அவங்க பார்த்து அதில் செலக்ட் பண்ணி இப்போ அவங்க பேமெண்ட் பண்ணிட்டாங்க, ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், சிஓடி இல்லைங்க. ஆன்லைன் பேமெண்ட் பண்ணிட்டாங்கன்னா நம்ம கொரியர் பண்ணிக்கலாம்.
ஓகே.
தமிழ்நாடு ஒன் டே டெலிவரிங்க.
ஓகே.
இதே இது இப்போ உங்களுக்கு இந்தியா ஃபுல்லாக நம்ம டெலிவரி பண்ணிட்டு தான் இருக்கோம். வேர்ல்டு வைடும் நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோங்க.
பண்ணிகிட்ருக்கீங்க. சூப்பருங்க.
ஓகேங்களா?
ம்.
இப்போ இதெல்லாம் வந்து உங்களுக்கு மெட்டீரியலுங்க. சுடிதார் மெட்டீரியல் மெட்டீரியல் வேணாலும் இருக்குங்க.
மெட்டீரியல்ஸும் இருக்குது. ஓகே. நல்லா இருக்குங்க.
இந்த மாதிரி மெட்டீரியலும் உங்களுக்கு எல்லா ஆ மெட்டீரியலும் உங்களுக்கு எல்லா மெட்டீரியல் இருக்குது.
த்ரீ பீஸ் வந்துடும் இல்லைங்களா?
காட்டன் வேணுன்னா காட்டன், அதே இது இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி சில்கில் வேணுன்னா சில்கில் இங்கே பாருங்கள், சில்க்லலாம் நல்ல டிசைன்ஸ்லாம் இருக்குது.
சூப்பராக இருக்குங்க. ம்.
அந்த மாதிரி உங்களுக்கு எல்லா டைப்லேயுமே இருக்குங்க. இது ஃபுல்லாக மெட்டீரியலுங்க.
இதெல்லாம் மெட்டீரியல்ஸ்.
ஆ பின்ன இது வந்து உங்களுக்கு பட்டியாலா செட்டுங்க. இந்த மாதிரி இது காட்டன்.
ஓகே. இது இது வந்து மெட்டீரியலுங்களா இல்லை ரெடிமேடு?
இல்லை இல்லைங்க, இது ரெடிமேடு. இது ரெடிமேடுங்க.
Okay
காட்டன் பட்டியாலா வருங்க. இது டாப் வந்து வித் லைனிங்கோட வந்துடும்.
okay.
பாட்டம் பட்டியாலா வருங்க. இது Shalu.
Patiala pant shawl
இது வந்து உங்களுக்கு ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்தே இருக்குங்க.
ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து உங்களுக்கு இது உங்களுக்கு எல்லு எம் எம்லேருந்து ஸ்டார்டிங்க.
சைஸஸ்ஸுங்க?
எம்லேருந்து த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
எம்லேருந்து.
இது ஃபுல்லாக உங்களுக்கு அதாங்க கலெக்ஷன்ஸ்.
ஓகேங்க. ஓகே ஓகே, சூப்பராக இருக்குங்க.
அப்போ அந்த மாதிரி இருக்குங்க. இன்னும் அடுத்தது வந்து நம்மகிட்ட லெக்கின்.
லெகின்ஸும் அவைலபிளாக இருக்குது.
லெக்கின் இது வந்து ஷிம்மர் லெக்கின்ங்க. இது ஃபுல்லாக shimmer legging.
ஓகே, ஷிம்மர் லெகின்.
Shimmer legging just three forty மட்டும்தாங்க நம்மகிட்ட.
ஓகேங்க.
பிராண்டட்.
சைஸஸ்ஸுங்க?
இது வந்து L X L double X L, ah L to double X L வரைக்கும் இருக்குங்க.
Double X L வரைக்கும் இருக்குது. L to double எக்ஸ்எல் வரைக்கும்.
இது நார்மல் லெக்கின்ங்க. நார்மல் லெக்கின் வந்து நம்மகிட்ட ஆங்கிள்லேயும் இருக்குது, ஃபுல் லென்த்லேயும் இருக்குது.
Full லென்த்லேயே இருக்குது.
ஆங்கிள் லென்த் ஃபுல் லென்த் ரெண்டுமே ஒரே ரேட் தான், டூ டென்ங்க சிங்கிள் பீஸு.
டூ டென் தான்.
அதே இது இப்போ காம்போ எடுக்கும்போது அஞ்சு பீஸ் எடுத்தாங்கன்னா ஆயிரம் ரூபாங்க.
ஓ, சூப்பருங்க.
அந்த மாதிரி நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
சரிங்க.
அதில் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி ஃபைவ் கலர்ஸ் வருதுங்க.
தேர்ட்டி ஃபைவ் கலர்ஸ் இருக்குது.
ஆ இருக்குங்க, நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அப்போ அந்த மாதிரி இது தாங்க இது. பின்ன ஷால், ஷாலில் நம்மக்கிட்ட எல்லா வெரைட்டிஸுமே இருக்குங்க.
ஷால்.
பிளெயின் ஷால் வேணுன்னா இந்த மாதிரி பிளெயின் ஷால்ஸ் இருக்குது.
ம்.
இந்த மாதிரி இருக்குங்க பிளெயினில். இது வந்து ஜஸ்ட் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ங்க.
சரி.
நம்மளோடது வந்து ஷிஃபான் மெட்டீரியல் கிடையாதுங்க, நாஸ்மின்கிற மெட்டீரியலு.
ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் தான். ம். ஓகே.
ரெண்டரை மீட்ரு வருங்க, நல்லா லென்த்தியாக வரும் ஷால்.
லென்த்தியாக இருக்குது.
அதனால தான் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வருதுங்க. பின்ன இந்த மாதிரி உங்களுக்கு இந்த மெட்டீரியல்லாம் வந்து ஒன் ஃபிஃப்டி அந்த மாதிரி வருங்க.
கொஞ்சம் கிராண்டான shawl collections.
ஆமாங்க. இந்த மாதிரி Bandhani type எல்லாமே two hundred two twenty five அந்த மாதிரி வருங்க.
Two hundred.
அது அந்த மாதிரி ஷாலு. பின்ன Stole ஐட்டம்ஸ் வேணால் Stole மாதிரி இருக்குங்க. அது உங்களுக்கு ஜஸ்ட் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் மட்டும்தாங்க.
ஓ, Stole ஐட்டம்ஸ் இருக்குது. ஓகேங்க.
இந்த மாதிரி ஷால்லையுமே எல்லா வெரைட்டிஸுமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. இன்னும் நான் இது அப்ளை காமிச்சேன் இல்லைங்களா, செட்டு செட்டு தாங்க இது ஃபுல்லாக.
ஆமாங்க.
பின்ன அதுக்கப்புறம் Nighties இருக்குங்க. பின்ன நம்மகிட்ட இது மட்டும் இல்லைங்க, ரெடிமேட் ப்ளவுசஸ் நம்மகிட்ட அவைலபிளாக தான் இருக்குது.
ஓ, ரெடிமேட் ப்ளவுசஸும் இருக்குது.
ஆமாங்க. இதான் இந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் இப்போ சாரீ கொண்டு வந்தீங்க அப்படின்னா மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம்.
மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம்.
அந்த மாதிரி உங்களுக்கு எல்லா, அதாவது தேர்ட்டி டூலேருந்து ஃபார்ட்டி ஃபார்ட்டி வரைக்கும் நம்மக்கிட்ட three hundred to six hundred, two ஹண்ட்ரட்லேருந்து இருக்குங்க.
ஃபார்ட்டி வரைக்கும். ரேஞ்சு என்ன ரேஞ்சுங்க? டூ ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது.
டூ ஹண்ட்ரட் இது வந்து நம்மளது இந்த லைக்ரா மெட்டீரியலோடது இருக்கு இல்லைங்களா, சைஸ் ப்ராப்ளம் வராதது.
சரிங்க. ம்.
அது வந்து உங்களுக்கு டூ ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ ஹண்ட்ரடுக்குள்ளே வரும்.
டூ ஹண்ட்ரட்
இந்த மாதிரி இது வந்து three hundred above to six hundred அந்த ரேஞ்சுக்குள்ளே வருங்க.
சிக்ஸ் ஹண்ட்ரட்குள்ளே வரும்.
அது மாதிரி அது உங்களுக்கு சாரீ அவங்க மே கொண்டு வந்தாங்க அப்படின்னா நம்ம மேட்ச் பண்ணி கொடுத்துடலாம்.
மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம்.
அந்த மாதிரி உங்களுக்கு ப்ளவுசஸும் அவைலபிளாக இருக்குது. அது இல்லாமல் ஃபீடிங் குர்த்திஸ்.
ஃபீடிங் குர்த்திஸ் கம்மிங்க.
ஆமாங்க, இந்த இந்த மாதிரி ஃபீடிங் குர்த்திஸுங்க.
சூப்பருங்க.
இது பாருங்க, இது உங்களுக்கு நல்ல ஒரு ரயான் மெட்டீரியலில் வருது.
நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது.
இது பாருங்க, அது அந்த மாதிரி சைடு ஜிப்போட ம் ரெண்டு சைட்லேயும் ஜிப்பு வந்துடும்.
ம். ரெண்டு ஜிப்பு வந்துடும் இல்லைங்களா சைடில்? சூப்பருங்க. இது என்ன ப்ரைஸுங்க?
இந்த மாதிரி வருங்க. இது உங்களுக்கு ஜஸ்ட் சிக்ஸ் நைன்ட்டி மட்டும்தாங்க. Slub Rayon digital printing இது.
six ninety. இது வந்து சைஸஸ் என்னென்ன சைஸஸ் இருக்குங்க?
ஓகேங்களா? இது வந்து சைஸ் வந்து உங்களுக்கு L, X L, double X L, three X L வரைக்கும் நம்மகிட்ட ஃபீடிங் குர்த்தி அவைலபிள் இருக்குது.
த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும்
ட்ரிபிள் த்ரீ முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபாலேருந்து எட்நூறுரூவா வரைக்கும் இருக்குங்க.
ஸ்டார்ட் ஆகுது. ஓகே ஓகே, சூப்பருங்க.
அந்த ரேஞ்ச் இருக்குது. அது இல்லாமல் ஃபீடிங் நைட்டிஸும் நம்மகிட்ட அவைலபிள் தாங்க.
ஃபீடிங் நைட்டிஸும் இருக்குது.
ஆ இருக்குங்க. ஃபீடிங் நைட்டிஸும் உங்கள்கிட்ட இந்த மாதிரி லாங் ஜிப் வேணால் லாங் ஜிப்பும் இருக்குங்க.
ஓ
அது இல்லாமல் ரெண்டு சைடு ஜிப் அந்த மாதிரி அந்த மாதிரி டைப் வேணால் அந்த மாதிரி எல்லாமே நம்மகிட்ட அவைலபிளாக தான் இருக்குங்க. இது ஃபுல்லாக நைட்டிஸ் கலெக்ஷன்ஸுங்க.
சரிங்க, ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. லேடிஸ்க்கான ஷாப்புனே சொல்லலாம் இல்லைங்களா?
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக.
அடுத்ததுங்க மேம்?
அது இல்லாமல் நம்மகிட்ட ஷேப் வேர்ஸும் அவைலபிள் தாங்க.
சரிங்க,
சாரீ ஷேப் வேர்ஸும் அவைலபிள் தான். L, X L, double X L sizes available தாங்க. பிராண்டடுங்க. ஜஸ்ட் ஃபோர் ஃபார்ட்டி நைன் மட்டும்தாங்க.
ஃபோர் ஃபார்ட்டி நைன் மட்டும்தான். கலர்ஸ் இருக்குது.
ஆமாங்க, இதுலேயுமே கலர்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. இந்த மாதிரி உங்களுக்கு லேடிஸ்க்கான எல்லா ஐட்டம்ஸுமே இங்கே அவைலபிள் தான் இருக்குங்க.
சரிங்க,
இது வந்து ஷாப் வந்து நம்மகிட்ட நவேண்டியா நவேண்டியா ஸ்டாப்லேருந்து ஹிந்துஸ்தான் காலேஜ் பக்கத்தில் நவேண்டியா பஸ் ஸ்டாப்னு சொல்லி இறங்கிட்டாங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டி மீட்டர்ஸ்லேயே வந்தாங்கன்னா நம்ம கடை அவைலபிளாக இருக்குங்க. மேஃப்ளர் ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு ஆப்போசிட் வருங்க நம்ம கடை. எல்லா ஆல் சண்டேஸுமே ஓப்பனாக தான் இருக்குங்க. மார்னிங் நைன் தேர்ட்டி டென்க்கெலாம் ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு ஈவினிங் நைன் தேர்ட்டி வரைக்கும் இருக்குங்க.
ஓகேங்க மேம். ஓகேங்க, ஓகேங்க மேடம். Thank you ma'am.
தேங்க்யூங்க.